Friends, welcome back my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக வந்து சப்பாத்தி அதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு சப்பாத்தி எக் கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுதான் இப்போ தேவையான இது பார்த்துட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட் டைமாக வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து செய்கிறேன். ரெண்டே ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் வந்து ச நறுக்கி வச்சுருக்க சப்பாத்தி. அதுக்கப்புறம் கொஞ்சம் மசாலா தான் ஆட் பண்ண போகிறோம். அது போக போக டிஷ்ஷு செய்யும் போது நம்ம வந்து என்னென்ன செய்யலாம், கொஞ்சம் மசாலா ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு வந்து என்னென்ன செ போடலான்னு சொல்லி நான் வீடியோவில் பொறுமையாக காட்டுறேன், பாருங்கள். வெங்காயம் கட் பண்ணியாச்சு, அப்புறம் வந்து தக்காளியும் கட் பண்ணியாச்சு, பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து அடுப்பில் வச்சு அடுப்பும் பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து சட்டி காயட்டும். அது சட்டி காய்ஞ்சோடனே மூணு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சோண்டு நம்ம என்ன பண்ணுவோம், கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடுகு நல்லா இதாகுது, வெடிக்குது. இதெல்லாம் சிம்பிள் நம்ம லைட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வாசனை அதிகப்படுத்துறதுக்காண்டி ஒரு சின்ன பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அப்படியே போட்டுடலாம். அப்படியே போட்டு கொஞ்ச நேரம் இதாகட்டும். நம்ம அதுக்கப்புறம் லைட்டாக வந்து இது பண்ணி விட்டுக்கலாம். அது வந்து பண்ணோடனே இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கருவேப்பிலை வந்து நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஒரே ஒரு வெங்காயம், நம்ம ஒருத்தருக்கு மட்டும்தான் ஒரே ஒரு வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வறுத்தா தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக இது பண்ணிகிட்ருக்கிறேன். வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு, நல்லா இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான மசாலா வந்து போட்டுடலாம். மஞ்சள்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், அப்புறம் வந்து ஒரு சில வெங்காயம், உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து மசாலா போட்டாச்சு. மசாலா போட்டு லாஸ்ட்டாக வந்து உப்பு போட்டுருவோம். உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். உப்பு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம், சரிங்களா? வந்து நல்லா மசாலா போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுருவோம். தக்காளியை போட்டு நல்லா வந்து கிண்டி கிண்டிடுவோம்.
இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி. இப்போ வந்து என்ன பண்ணிடுறோம், முட்டையை வந்து ரெண்டு முட்டை நான் சேர்க்க போகிறேன். ரெண்டு முட்டை ஊற்றிடுவோம். முட்டையை வந்து ஊற்றியாச்சு. ஒரு கிண்டி கிண்டிடுவோம். முட்டையை ஊற்றிட்டு இருக்கிற சப்பாத்தியை நம்ம போட்டாச்சு. நல்லா வந்து க கொத்திக்கோங்க நல்லா. அப்போ தான் வந்து அந்த நறுக்கி வச்சுருந்தா இன்னும் வந்து சின்னதாகும், நல்லாயிருக்கும், உங்கள் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். எல்லாம் முடிஞ்சிச்சு. கொஞ்ச நேரம் வேக வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பஸ் டேஸ்ட் எப்படின்னு பார்த்துருவோமா? சாப்பிட்ருவோம். எப்படி டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம். நல்லா தான் இருந்திருக்கு. எனக்கு கொஞ்சம் நான் உப்பு சேர்க்கலை. உப்பு சேர்த்தா எனக்கு கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். உப்பு கம்மியாக இருக்குது. மற்றபடி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு. நீங்களும் வந்து வீட்டில் சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள்.